ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லீவுக்கு பாருங்கள், குட்டி தங்கத்துக்கெல்லாம் என்னென்னா வடை, உளுந்து வடை செய்கிறோம்.
போடுமா.
மாவு கொஞ்சம் உண்டு தான் போச்சுங்க. இருந்தாலும் சாப்பிட்றலாங்கிற தை மன தைரியத்தை பாராட்டி சுட்டுட்டேன் எல்லாத்தையுமே.
இந்த இந்த
பச்சை மிளகா, மிளகு போட்டிருக்கலாங்க, போடல.
கருவேப்பிலை, வெங்காயம்,
வெங்காயம், கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டாச்சு. உப்பு போட்டு ஆட்டி இருந்துருக்கலாங்க, உப்பு போடவே இல்லை. மறுபடியும் தான் உப்பு போட்டோம். எல்லாம் பிணைஞ்சு கொஞ்சம் தண்ணி இலக்கமாக போச்சுங்க, அதனால் அரிசி மாவு கொஞ்சம் கலக்கிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஏன் நல்லா நனைச்சிக்கணுங்க. நனைச்சிட்டு இது தெரியாதான்னு கேட்பீங்க, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுட்டு போகுது விடுங்க. தண்ணி நனைச்சிட்டு கொஞ்சமாக பால் மாதிரி பிடிச்சி தண்ணிக்குள்ளே கை விட்டு தான் அப்போ ஓட்டை ஓடுறக்கு வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி ஓட்டை போட்டு போடுறக்கு தண்ணிக்குள்ளே கை விட்டால் மட்டும் தான் வருது. அப்படி வரலைங்களா? தண்ணிக்குள்ளே கை விட்டோம்னா வருது. இப்படியே போட்டோம்னா உளுந்தோட சூப்பராக வந்துருச்சு. கடையில் சுடுற மாதிரியே இருந்ததுங்க. ருசிக்கு என்ன பத்தலை அப்படின்னா எல்லாமே அளவாக தான் இருந்ததுங்க. நல்லா இருந்துச்சு. எனக்கு தான் போட தெரியாமல் போட்டு போட்டு ரொம்ப அடுப்பை ஸ்பீடாக வச்சு எரிச்சிட்டேன். ஒன்று ஒன்று கருகி போச்சு, ஒன்று ஒன்று வேகாமல் போச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். மறுபடியும் கையை தண்ணிக்குள்ளே விட்டு அதுக்கப்புறமா எடுத்தால் தான் வருது, இல்லைன்னா வரமாட்டேங்குது. அடுத்த தடவை ஃபுல்லாக பார்க்கலாம். ஆனால் அந்த வடை சுட்டு முடிச்சதுக்கப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாத அளவுக்கு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். விளையாண்டுட்டு எல்லாருமே டீ குடிச்சிட்டு வெளியே உட்காந்துருந்தோம். குட்டீஸ் எல்லாம் டீ குடிச்சிட்டு வடை சாப்பிட்டு பால் விளையாண்டுருந்தாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்தது நல்லா. அதுக்கப்புறம் என்னடான்னா அம்மா தலையில் பால் அடிச்சிருச்சுங்க.
அவங்களுக்கு லீவு கம்மியாகுதாமா. உன்னை வேணா அப்பா கொண்டு விட சொல்றேன்.
ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஹார்லிக்ஸ் எனக்கு, மற்றவங்களுக்கெல்லாம்
இருக்கிறவி இருக்கும்னு சரிம்மான்னு எங்கட போச்சு?
இது ஸ்பெஷல்னால நினச்சிக்காதீங்க. பச்சை தண்ணி தான் வைப்பேன், பால் கொஞ்சமாக ஊற்றிக்குவேன்.
ஆ சரி விடு, சரி விடு.
எல்லோரும் ஜாலியாக இப்படி விளையா விளையாண்டுருந்தாங்க. விளையாண்டுருந்து அம்மா மண்டையில் தலையில் பால் அடிச்சிருச்சு. மண்டையிலன்னு சொல்ல வரேன், ஆமாம், தலையில் பால் அடிச்சிருச்சு. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
எங்கடா மகந்த காணோம்.
ரெண்டு நாள் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்து இப்போ தேறிட்டாங்க. இவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு இருந்த விளையாட்டு கடைசியில் ஒரு ட்ராஜடியில் முடிஞ்சுது அப்படின்னா எதிர்பார்க்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன விளையாட்டு இது?
Thank you, thanks for வாட்சிங்.